அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்கும் வழக்கு நிறைய பேருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு ஐடிசி எடுப்பதற்கோ உண்டான கால அளவு ஆனுவல் ரிட்டர்னில் அடுத்த நவம்பர் வரை உள்ளது. 2 வருடங்களுக்கு முன்னால் இது செப்டம்பர் வரை இருந்தது. அவ்வாறு செப்டம்பர் கழித்து நாம் தாக்கல் செய்யும் 3Bக்கு ஐடிசி எடுக்க முடியுமா என கேட்கப்பட்ட வழக்கிற்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சமீபத்தில் வழங்கியுள்ளது. லக்ஷ்மி ட்ரேடர்ஸ் வர்சஸ் டிஸ்டியோ சென்னை வழக்கு WP number 4864 of 2024. இந்த கேஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவருக்கு ஒரு டிஆர்சி 1 கொடுக்கப்பட்டது. நீங்கள் வந்து உங்களுடைய 2018-19 ரிட்டனை குறிப்பிட்ட தேதி தாண்டி, அதாவது 16/4 படி நீங்கள் பிலேட்டடாக ஃபைல் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் எடுக்கப்பட்ட ஐடிசி அல்லாதும் செல்லாது அப்படின்னு சொல்லி அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது. அவர் அதற்குண்டான உரிய விளக்கத்தை அந்த டிஆர்சி 1Bயில் தெரிவித்து இருந்தும் அவருக்கு கொடுக்கப்பட்ட பர்சனல் ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் கொடுக்காமல், அவருடைய கருத்தை நேரில் விளக்கத்துக்குண்டான வாய்ப்பு கொடுக்கப்படாமல் அவருக்கு டிஆர்சி 7 ஆர்டர் வழங்கப்பட்டது. இதை எதிர்த்து அவர் உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது, மேலும் இவருக்கு உரிய வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை, இவருடைய விளக்கத்தை அதிகாரி நேரடியாக விளக்கத்தை ஏற்று சரிபார்த்து கொடுக்காமல் அவருக்கு ஆர்டர் பிறக்கப்பட்டதை, அந்த ஆர்டரை சென்னை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அந்த ஆர்டரை ரத்து செய்து, மேலும் ஜிஎஸ்டி அதிகாரிகள் மேலும் 2 மாதத்திற்குள் அவருடைய அனைத்து ராகவனும் அவருக்கு தேவைப்பட்ட வழக்குக்கு தேவையான அந்த ஆர்டரில் கொடுக்கப்பட்ட அனைத்து விவரங்களையும் சரிபார்த்து மீண்டும் அவருடைய ஐடிசி கிளைமுக்காக மீண்டும் புதிய ஆர்டரை பிறப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்ட ஒரு மிக சிறந்த வழக்கு இது. நன்றி, வணக்கம்.